வாழ்க வளமுடன். இன்றைய வாழ்வியல் சிந்தனையில் மறந்து விடாதே என்னும் சிறுகதை. மகிழம்பட்டி என்ற ஊரில் கதிர்வேலர் என்ற பெரியவர் வாழ்ந்து வந்தார். சிரித்த முகமும் தெய்வாம்சமும் பொருந்திய முகவாகு உடையவர். அவரை தன் முகம் கொண்டு நோக்குபவர் எவரும் அவரை தனது மனது அளவில் கூட துளியும் வெறுக்க முடியாதவராய் காட்சியளிப்பார். ஊர் மக்கள் யாவரும் கதிர்வேலரை நன்கு அறிந்து வைத்திருந்தனர். உயர்ந்த மனிதர்க்குரிய இலக்கணம் அவரின் சொல்லிலும் நடத்தையிலும் காணப்பெற்றன. மகிழ்ச்சி, செருக்கு, சினம், மிகுந்த கூச்சம், பிடிவாதம், வரட்டுத்தனமான சுயகௌரவம் இவைகளுக்கு கதிர்வேலர் ஒரு நாளும் இடங்கொடுப்பதே இல்லை. மூத்தோர் அமுத மொழிகளை தம் வாழ்வில் எப்போதும் பின்பற்றி நடந்தார். கதிர்வேலர் தம் சுற்றத்தோடு பேரும் புகழுடன் வாழ்ந்து முன்பின் தெரியாதவர்களுக்கும் பசித்தவனுக்கும் வழிபோக்கனுக்கும் மகிழ்ச்சியோடு தன்னிடம் உள்ள வசதியை கொண்டு அன்னம் கொடுத்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்பதற்கு ஏற்ப புண்ணிய பலனை சேர்த்து வைத்திருந்தார். இவ்வாறு இதன் வழி கொடுப்பவனுடைய தெரிந்தோ தெரியாமலோ செய்த முன்பின் பாவமானது பெற்றுக்கொள்பவனை அடைகிறது. அதன் வழி பெற்றுக்கொள்பவனின் புண்ணியமானது கதிர்வேலன் போன்ற கொடுப்பவரை அடைகிறது என்ற உண்மையை அந்த ஊரின் பெரியவர்களும் அறிந்து வைத்திருந்தனர். கதிர்வேலவர் போன்றவர்களின் நோக்கின்ற போது கதிர்வேலர் தம் முன்னோர்களிடமிருந்து நிறைய நல்ல செய்திகளை தெரிந்து வைத்திருந்தார். தான் அறிந்த செய்திகளை தானே வைத்து கொள்ளாமல் தம்மவர்களுக்கும் இவரிடம் வந்து போவோர்க்கும் தெரிவித்தும் மகிழ்வார். யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்றபடி. ஆம், என்ன சொன்னார்? எந்த தருமத்தையும் செய்து வருவதே நல்லது. ஏழு தலைமுறைகளும் நல்லபடியாக அதன் வழி கரையேறும். எந்த தருமத்தையும் செய்ய முடியாதவர் முடியாதவர்கள் தவித்த வாய்க்கு தண்ணீராவது சிறிது கொடுங்கள். சிலர் அதை கூட நம்மிடம் கேட்பதற்கு அஞ்சுவர். நம் வீடு நோக்கி நம் வேலைகளுக்காகவும் பிற வேலைகளுக்காகவும் கடும் வெயில் மழையென்று பாராமலும் வரக்கூடும். அவரது தாகவிடாய் பசி அறிந்து குறிப்பறிந்து நாமே அவர்கள் கேட்காமல் யாவும் செய்வது பெரிய புண்ணியமாகும். உயிர் இனங்களுக்கும் நம்மால் முடிந்த உணவு, தண்ணீர் முதலானவற்றை அளிக்கலாம். தெய்வாம்சம் பொருந்திய பசுக்களுக்கு கூட ஒரு நாள் தண்ணீர் அளித்தால் போதுமானது. தண்ணீரின் குணம் மிகவும் தெய்வீகமானது. எனவே தவித்த வாய்க்கு தண்ணீராவது கொடுப்பதை எவரும் மறக்கக்கூடாது என்று நாளும் சிந்தனை உடையவர் கதிர்வேலர். ஊர் மக்களுக்கு கதிர் கூறும் உபதேசம் எவரும் பின்பற்ற பின்பற்ற வேண்டியதாகும்.
அடிக்கடி நிம்மதி வாழ்வில் வேண்டும் என்பார். அஃதாவது வாழ்வில் மறவாமல் மிகு தேவைகளை குறைத்து கொள்ளுங்கள். தேவைக்கு அதிகமாக உள்ளவற்றை இல்லாத ஏழை எளியோருக்கு அளியுங்கள். அதன் வழி மகிழ்ச்சி உங்களிடம் மண்டியிடும். பேராசைகளை அகற்றினால் நிம்மதி கண்டிப்பாய் உங்களை நெருங்கும் என்றும் முன்னோர் எண்ணம் சொல் செயலை பின்பற்றி கதிர்வேலர் சொல்வதும் பேசுவதும் ஊர் மக்களை மகிழ்வித்தது. அந்த ஊரின் மக்களோ கதிர்வேலரை மிகச்சிறந்த தர்மசீலர் என்றே கருதினர். காரணம், கதிரிடமிருந்து மேலும் சில உண்மைகளை ஊரார் அறிந்து வைத்திருந்தனர். என்ன அது? எவன் ஒருவன் பிறந்து ஒரு சிறிதளவாவது தர்மம் செய்யவில்லையோ அவன் பிறந்தும் பிறவாதவனே ஆவான். ஆம், குமரகுருபரர் சுவாமிகள் சொல்வது போல இணரூழ்ந்தும் நாரா மலரணியர் பூத்தளிர் பூவாமை நன்று என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். மேலும் சத்தியம், சாந்தம், புலனடக்கம், தைரியம், உறுதி, சோம்பலின்மை, வியப்பின்மை, ஆசையின்மை, சமநோக்கு என்ற ஒன்பது குணங்களும் முன்னோர் கூற்றுப்படி கதிர்வேலரிடம் இருந்தமையைக் கண்டு கதிர்வேலர் ஒளி வீசும் அந்த ஆதித்தன் என்றே நினைத்தும் கற்பனை பண்ணி பார்த்தனர். வெறுக்கும் இடத்தில் அன்பை தூவுங்கள் என்பார். நெருப்புள்ள இடத்தில் தண்ணீரை தெளியுங்கள். தீமைக்கு நன்மையை செய்யுங்கள். கன்னமிட முயல்பவனுக்கு தேடிச் சென்று கொடுங்கள் என்கின்ற உயரிய முன்னோர்களின் வாசகத் தொடர்கள் கதிர்வேலர் வீட்டினை அலங்கரித்ததையும் செய்த செய்கையால் அவரது இல்லத்தை ஊர் மக்கள் கடவுள் வாழும் இல்லமாகவே கருதினர். சாந்த சொரூபியான கதிர்வேலரையும் அவர் கற்ற உயர் கருத்துக்களையும் எண்ணியவாறே ஊர் மக்கள் மகிழ்ந்து வந்தனர். கதிர்வேலரின் கற்ற தாரக மந்திரம் என்னவென்றால், எவரும் தம் வாழ்வில் தான் ஒரு மனிதன் என்பதை மறந்துவிடக்கூடாது. விவசாயி ஒருவர் பயிரின் பலன்களை அனுபவிப்பது போல அந்தந்த காலங்களில் கிடைப்பதை அனுபவிக்க வேண்டும். அதுபோலவே எந்த மனிதனும் தானாக வந்த சுகத்தை அனுபவிக்கிற அனுப அனுபவிக்கின்றவனாகவும் தானாக வந்த துக்கத்தை பொறுத்து கொள்ளக்கூடியவனாகவும் ஒவ்வொரு சூழலிலும் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அவன்தான் மனிதன் என்பார். மனிதர்க்குரிய இலக்கணம் அதுவே அன்றோ? பெற்றோரின் ஆசையை எவன் ஒருவன் பூர்த்தி செய்கிறானோ அவனே தர்மத்தினை அறிந்தவனாகின்றான். நல்ல செயல் செய்வதற்கான வளமையை கொடுத்த இறைவனை எவரும் மறத்தலே கூடாது. எல்லாம் அவனன்றி ஓர் அணுவும் அசையாது, எப்பொருளும் நமக்கு கிடைக்காது என்பதை ஊர் மக்களும் அறிந்து வைத்திருந்தனர். நல்ல வளம் பொருந்திய பயிர்களையும் இடத்தில்தான் பயிர் விளையும் அந்த இடத்தில்தான் களையும் சேர்ந்தே வளர்கிறது. அதுபோல கதிர்வேலர் வாழும் மகிழம்பட்டியில் வேறு சில குணமுடையவர்களும் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களில் ஒருவர்தான் எல்லாம் நாமே என்ற உணர்வுடைய ஏகாம்பரம் என்பவர்.
ஏகாம்பரமும் தாமே விளைவித்து அதிலிருந்து வரும் காய்கறிகள், பழங்கள் முதலானவற்றை தாமே பயிரிட்டோம், பெருக்கி வளர்த்து விட்டோம் என்ற உணர்வுடன் மற்றவர்க்கு சரியான விலைக்கும் இயலாதவர்களுக்கு செய்த தருமம் ஆகுமென்ற முறையிலும் உதவி தானும் தர்மம் செய்கின்றோம் என்ற பெருமையை பெறுவதற்கு துடியாய் துடித்தார். காரணம், யாவும் உபயோகப்படும் அனைத்து பொருள்களும் தானே வழங்கியது என்ற இருமாப்பினால் எளியோர் பார்வைக்கு கடவுளாகவே தெரிந்தார். இரணியன் போல தற்பெருமையுடன் எவரும் தன்னையே துதித்து பாடும்படி அவர் கொடுக்கின்ற செய்கையால் மக்களை ஆட்டி வைத்தார். கதிர்வேலரிடமிருந்து சற்று மாறுபட்டவராகவே எதிலும் காணப்பெற்றார். மேலோர் பார்வை தானம் தருமத்தை பரிசுத்த மனதுடன் கொடுக்கவில்லை என்பதை இவனது நடை, உடை, முகபாவனை மற்றும் எதிர்பார்ப்பை வைத்து தூய சிந்தனையுடைய வள்ளியூர் வாழ் பெரியவர்களும் கவனித்து வந்தனர். ஆனால் பெருமைக்காக பிறர் மெச்ச வேண்டும் என்பதற்காக அல்லாமல் கதிர்வேலவர் மட்டும் தன்னால் முடிந்ததை பொருள் சிறியதாக இருந்தாலும் இப்பொருளை தானும் கொடுத்து உதவும்படி செய்த அந்த மாபெரும் சக்திக்கு நன்றி சொல்லி உதவி வந்தார் நாளும் மனதுள் நினைத்தவாறே. அது அவருக்கு மகா பயன்களை பலன்களை கொடுக்க தவறவில்லை. உதவி பெற்றவர் எவரும் உடனே மனமாற நன்றி சொல்லியும் வந்தனர். ஏழையின் சிரிப்பில் இறைவனைக் கண்ட தர்மத்தின் தலைவனாய் விளங்கிய கதிர்வேலரை தாங்கள் நீண்ட நாள் ஆயுளுடன் பேரும் புகழும் பெற்று வாழ்க என்றே ஊரார் வாழ்த்தி வந்தனர். ஆனால் அந்த வசனங்களையும் புகழ்ச்சிகளையும் கேட்ட அந்த ஏகாம்பரமோ மனதளவில் நொந்து போனார். நாமும் தான் கதிர்வேலர் போல, ஏன் அவரை விட அதிகமாகவே ஏழைகளுக்கும் மற்றவர்களுக்கும் எனது பொருட்களை உதவி வழங்கி வருகின்றேன். பலருக்கும் பல வகையில் உதவி செய்கின்றேன். இருந்தும் நற்பலன் மக்களிடமிருந்து தனக்கு நேரடியாக வரவில்லையே என்பதே நாளும் அவருக்கு ஏக்கப் பெருமூச்சு ஆயிற்று. நான் செய்கின்றேன், நான் நானே செய்கின்றேன், இருந்தும் புகழ்ச்சி என்னும் விளைச்சல் தனக்கு இல்லையே என்பதை ஏகாம்பரத்தின் கவலையாயிற்று நாளும். நாளடைவில் காழ்ப்பு உணர்ச்சியால் நாமே யாவும் என்ற படாடோபத்தால் மக்களிடமிருந்து எதிர்பார்த்த வாழ்த்தாம் புகழ்ச்சி பசிக்கு ஏங்கி நாக்கை தொங்க போட்டு அலையும் ஏதோ ஒன்று போல மனத்தெளிவு இல்லாமல் அலைந்தார். காரணம் என்ன? வள்ளியூர் மக்களில் மிகவும் முதிர்ந்த வயது அறிவு நுட்பமும் உடைய பெரியவரான சிகாமணி ஐயா என்பவர் அவர்கள் ஏகாம்பரத்தின் செயற்பாட்டில் உள்ள குறைக்கான காரணத்தை அந்த ஏகாம்பரத்திடமே தெரிவித்து உண்மையை உணர்த்தினார். அவர் என்ன ஏகாம்பரத்திடம் கூறினார்? ஆம், வண்டிக்கு இரண்டு சக்கரங்கள் இருப்பது போல் ஒருவனிடம் இரண்டு குணங்கள் இருக்க வேண்டும். ஒன்று தெய்வத் திருவருள், மற்றொன்று விடாமுயற்சி தூய மனதுடன். இந்த இரண்டாலும் எல்லா காரியங்களையும் கதிர்வேலவரைப் போலவே சாதிக்கலாம். தான் என்ற ஆணவத்தால் யாவும் நாமே என்பது போல் புகழ்ச்சிக்காக முயன்று செய்தால் கருமமாம். அத்தகு செயல் பலன் தராது. தெய்வத்தை உறுதியாக நினைத்து இன்பம் துன்பம் அடையாமல் இருக்க வேண்டும். எல்லாம் அவன் செயலே என்ற கற்ற கதிர்வேலரின் உணர்வு போல ஏகாம்பரமே நீயும் இருக்க வேண்டும். நீவீர் செய்யும் தானமும் தர்மமுமோ பிரதிபலன் எதிர்பார்த்து உள்ளது என்பதை நீங்கள் அறிய வேண்டும். அத்தகு செயல் இருந்தும் இல்லாமையே ஆகிவிடும். ஏகாம்பரமே, நின் செயல் நின் செயல் என்பது எப்படி இருக்கிறது தெரியுமா? சொன்னால் கோபப்படாதீர்கள், சொல்லுகின்றேன். உன் செயல் மரத்தால் செய்த பானை, தோலால் செய்த மிருகம், சாத்தியமில்லாத மனிதன், விளைச்சல் இல்லாத அறியாத களர் நிலம், வேதம் ஓதாத பிராமணன், பாதுகாவாத மன்னன் மந்திரி, மழை பெய்யாத மேகம் போன்றவைகளே ஆகும் என்று அவனிடம் கூறி அவனை திடுக்கிட வைத்தார். யாவும் இருந்தும் பயனற்றவே ஆகும். தாம் வழங்கிய தர்ம தானங்களை படைத்தவனே நமக்கு கொடுத்தது அந்த பொருள் யாவும். படைத்தவன் இல்லாமல் ஒரு அணுவும் செயலும் செய்யவும் முடியாது, நாம் கொடுக்கவும் முடியாது என்பதை நீ உணர வேண்டும். தானே அதை படைத்து அளித்தது போன்ற உணர்வுடன் நீ செயல்பட்டதே மிகு புகழ் பெறாமைக்கான காரணங்களாகும் என்பதை நீவீர் மற்றும் எவரும் மறத்தல் கூடாது. அவனன்றி ஓர் அணுவும் அசையாது அல்லவா என்பதை மறவாதீர்கள். நின்னை ஒத்த யாவரும் இந்த புத்திமதியை கேளுங்கள். எனவே இக்கதை வழி மறந்திடாமல் இருக்க வேண்டியது, நாய்க்கு ஒருவன் ரொட்டியை நீட்டினால் நாய் அந்த ரொட்டி துண்டினை மட்டுமே நோக்கும், ரொட்டி அளிப்பவனை நோக்காது பெரும்பாலும். அதுபோல இறைவன் வழங்கும் பொருளை எதிர்பார்த்து அந்த பொருளை வழங்கிய இறைவனை எண்ணாத மக்கள் எவரும் அந்த நாய் செயலினை போன்றவர்களே என்பதை மறவாதீர் என்றும் சான்று காட்டினார். நாம் அந்த சான்றினையும் நினைத்து பார்க்க வேண்டும். நாம் உபசரிக்கும் எச்செயலிலும் படைத்தவனே மூலகாரணம் என்பதை எவரும் நன்றி உணர்வுடன் கருத வேண்டும். நன்மைக்கும் தீமைக்கும் நமது செயலே காரணமாகின்றது. தூய சிந்தனையுடன் பிறர்க்கு உதவும் உதவும் உதவுபவனை இம்மை மறுமைகளில் தருமம் தாங்கி நிற்கும். அத்துடன் அடுத்தவருக்கும் அறிமுகமும் செய்து வைக்கும். மேலும் உறவினத்திலும் நட்பிலும் அவனை உயர்ந்தவனாக்கும். மனதிற்கு மிகுந்த மகிழ்வினை கொடுக்கும் என்பதையும் மறந்து விடாதீர்கள். நன்றி. மூத்தோர் சொல்மிக்க மந்திரமில்லை.